சாப்பிடும் முன் vs சாப்பிட்ட பின் எப்படி வாக்கிங் சென்றால் ஆரோக்கியத்திற்கு நல்லது? நடைபயிற்சி நம் மனதை மகிழ்ச்சியாக வைத்திருக்கிறது. நடைபயிற்சி நமது இதய ஆரோக்கியம், செரிமான அமைப்பு ஆகியவற்றை மேம்படுத்துகிறது மற்றும் இரத்த சர்க்கரை அளவை குறைக்கிறது. ஆனால் சாப்பிடுவதற்கு முன் நடக்க வேண்டுமா அல்லது சாப்பிட்ட பிறகு நடக்க வேண்டுமா? எந்த நேரத்தில் நடப்பதால் என்ன நன்மைகள் கிடைக்கும் என்று பார்ப்போம். சாப்பிடுவதற்கு முன் காலையில் நடப்பது கொழுப்பை எரிக்க உதவுகிறது. வெறும் வயிற்றில் நடப்பது கொழுப்பை எரித்து நமக்கு தேவையான சக்தியாக மாற்ற உதவுகிறது. சாப்பிடுவதற்கு முன் காலையில் நடப்பது எடை குறைப்பதற்கு நல்லது. சாப்பிடுவதற்கு முன் நடப்பது வாயு பிரச்சனைகளை குறைக்கிறது. இது உணவு செரிமானம் அடைய உதவுகிறது. சாப்பிடுவதற்கு முன் நடப்பது பசியை தணித்து அமைதியாக சாப்பிட உதவுகிறது. நடைபயிற்சி உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் மன ரீதியாகவும் வலிமையாக வைத்திருக்கிறது. உணவுக்கு முன் நடப்பது மூளைக்கு போதுமான ஆக்சிஜனை வழங்கி நன்றாக சாப்பிட உதவுகிறது. சாப்பிட்ட பிறகு நடப்பது நம் முன்னோர்களிடமிருந்து வந்த ஒரு பாரம்பரியம். அறிவியலின்படி சாப்பிட்ட பிறகு நடப்பது தசைகள் உண்ணும் உணவில் இருந்து குளுக்கோஸை உறிஞ்ச உதவுகிறது. இதனால் இரத்த சர்க்கரை அளவு கட்டுக்குள் இருக்கும். சாப்பிட்ட பிறகு நடப்பது உணவு விரைவாக ஜீரணிக்க உதவுகிறது. இது வாயு பிரச்சினைகள், வீக்கம் மற்றும் மலச்சிக்கலை தடுக்கிறது. அதிகமாக சாப்பிடுவதால் ஏற்படும் அசௌகரியத்தையும் குறைக்கிறது. சாப்பிட்ட பிறகு ஜாகிங் மற்றும் ஓடுதல் செய்யக்கூடாது. மெதுவாக நடப்பது நல்லது. உணவு உண்பதற்கு முன் அல்லது பின் நடப்பது எடையை குறைக்க உதவும். உணவு உண்பதற்கு முன் நடப்பது கொழுப்பை வேகமாக எரிக்கிறது. உணவு உண்பதற்கு பிறகு நடப்பது கொலஸ்ட்ரால் மற்றும் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும், கொழுப்பு சேர்வதை தடுக்கவும் உதவும். மேலே உள்ள தகவல்கள் உங்கள் புரிதலுக்காக மட்டுமே. மேலும் தெளிவுபடுத்த நீங்கள் ஒரு மருத்துவ நிபுணரை அணுகலாம்.